வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பது லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். வணக்கம் நேயர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வாரம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மேஷராசி ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய் இன்னும் மூணில் தான் இருக்கார். அதுவும் உங்களுக்கு வந்து இப்போ வந்து அது குருடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும். ஏன்னா மூன்று எட்டு நாளே கொஞ்சம் அதீதமான டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். குடும்பத்தில் நிறைய வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டில் உச்சமாக இருக்கார். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய சாரத்தில் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள். இப்போ அதுவும் வக்கரமாக போயிட்டுருக்கார். ஸோ வக்கரம்னும் போது என்ன மாதிரினா திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்களை நல்ல வேகமாக நடக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்லோவான மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ நம்ம எதிர்பார்த்த வியாபாரங்களும் மற்ற விஷயங்களும் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன். ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டிலிருந்து அது வந்து இப்போ சனியுடைய சாரத்தை போகும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். ஸோ நல்ல மாற்றங்களால் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதில் நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான சந்திரன் நான்காம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் எல்லாமே இருக்கும். வாரத்தின் முற்பகுதியில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் திங்கள் செவ்வாயில் ரொம்ப நல்லா இருக்கும். புதன் வியாழன் வந்து சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான சூரியன் ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து இப்போ பன்னிரெண்டில் இருக்கும்போது குழந்தைகளுக்கான கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து குடும்பம் குடும்பம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக போகிறதுக்கான ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் அதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி பன்னிரெண்டு வேலை வேலை விஷயங்கள் வந்து நிறைய அலைச்சல்கள், நிறைய ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கடன் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் வட்டி இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அதிகம் போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள், சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவுகள் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். முதல்ல வேகமாக போன விஷயம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆச்சோ அப்படிங்கிற ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. வியாபாரம் வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களையும் கூட கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் ஏற்படும். பட் இது வந்து சுக்கிரன் வக்கரமாக போகிறனால தான் அப்படி வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியான செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருந்தாலும் அது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது அது வந்து இரண்டில் தான் வேலை செய்யும். ஸோ இரண்டு எட்டு ஒன்பது கொஞ்சம் வாக்குகள் ஏடாகூடமாக பேசுறது, கத்துறது, திட்டுறதுங்கிறத கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு நல்ல சிறப்பான விஷயங்களுக்காக கொஞ்சம் பிரயத்தனப்படுத்துங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ரெண்டில் இருக்காருங்க. ஸோ வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாகவும் நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பத்தாம் அதிபதியான சனி வந்து பதினொன்றில் இருக்கும்போது வியாபாரம் வியாபாரம் சார்ந்த விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு. அதுவும் வந்து இப்போ குருடைய சாரத்தில் போகும்போது நல்ல லாபங்களையும் நல்ல ஒரு பணம் வருவர்களையும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இனிமேல் பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கணும். சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் தேதி பன்னிரெண்டில் இருக்கும்போது குழந்தைகளுக்கான செலவுகள், ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மே மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுவாதி நட்சத்திரத்தில் தொடங்குதுங்க திங்கக்கிழமை. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் சின்ன சின்ன செலவினங்களை ஏற்படுத்தினாலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நடுவில் வந்து இந்த செவ்வாய் புதனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம காலகட்டமாக வர காலகட்டங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த ஒரு காலகட்டம் தான். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாயில் வந்து குடும்பத்தில் நிறைய வாக்குவாதங்களோ கொஞ்சம் தர்க்கங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள் ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி பன்னிரெண்டில் இருக்கா. ஸோ பன்னிரெண்டில் உள்ள ராகு வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து போகிறதே வந்து குருடைய சாரத்தில் போகும், நல்ல வருமானங்கள் கொடுத்துருவா. ஸோ நல்ல வருமானங்கள் தான் நிறைய அலைச்சல்கள், குடும்பத்திற்கான நிறைய விஷயங்களும் ஸ்பெண்ட் பண்ணுறமான விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். ஸோ நல்ல ஒரு அலைச்சல் இருந்தால் அது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமாக இருக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துடும். குரு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டில் இருக்கார். அதாவது உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இரண்டில் இருக்கும் வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்கான நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திற்கான விஷயத்துக்காக கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்துடும். சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது நல்ல வருமானம் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் வந்து மூன்று ஆறாம் அதிபதி ஆகிறது. பன்னிரெண்டில் இருக்கும்போது வேலை விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி கேது வந்து ஆறில் இருந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய வேலையில் நிறைய அலைச்சல்கள், கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான ஃபீலிங் நிறைய இருக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் மன அழுத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக சுக்கிர தசாப்தி சுக்கிரன் வந்து சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய பிரயத்தனப்படுத்தி கொஞ்சம் செலவுகள் அதிகமாகிறதுக்கான ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இருந்தாலும் கொஞ்சம் வேகமாக போயிட்டு இருந்த விஷயம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது சுக்கிரன் நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ நல்ல விஷயங்களுக்கான ஒரு ஒரு கால்குலேஷன் தான் இது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் மிங்கிள் பண்ணி பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்புங்க. ரிஷபராசி ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பதினொன்றில் உச்சமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்கள். அதுவும் புதனும் அங்கே இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், குழந்தைகளால் நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. வேலையிலும் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன், ஸோ ரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி புதன் பதினொன்றில் இருக்கும் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான குடும்பத்திற்கு தேவையான பணம் வசதிகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை வந்து ஒரு பிரார்த்தனையை வந்து ஈடேறுவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இரண்டில் உள்ள செவ்வாயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயம் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்காக நிறைய பிரயத்தனப்படுத்தி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. ஸோ அந்த முயற்சிகள்லாம் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது நல்ல வேலை வேலை சம்பந்தமான விஷயம், சிறப்பான விஷயங்களும், சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்கான ஒரு மெனக்கெடல்கள், கொஞ்சம் வியாபார ரீதியான விஷயங்கள், பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன் பதினொன்றில் இருக்கும்போது வீடு, சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம் நல்ல லாபங்கள், த தாயாரினால் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்களாலும் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரிஷபராசிக்கு வந்து ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய லாபங்களையும் நல்ல ஏற்றங்களும் கொடுக்கும். குழந்தைகளாக நல்ல வளர்ச்சி, நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதியான சுக்கிரன், ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா வேலையில் நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களும் கொடுத்துருங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் நல்ல ஒரு சந்த சம்பாத்தியத்தையும் நல்ல ஒரு பொருள் பொருள் வரையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து இரண்டில் இருக்கும்போது நல்ல சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்திற்கான மெனக்கடல்கள் ஜாஸ்தி இருக்கும். அதில் வந்து வெற்றி பெறுவதற்காக கொஞ்சம் மெனக்கட்டு எல்லாமே சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வியாபாரத்திலும் நல்ல சிறப்பான ஒரு வளர்ச்சி, உங்களுக்கு பிடிச்ச ஒரு வியாபாரம் வந்து உங்களுக்கு கைகூடி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் நண்பர்களால் கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் மூத்த சகோதர சார்ந்த விஷயம் கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு தர்க்கங்களோ ஒரு பிரச்சனைகளோ வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெருத்த லாபங்கள் வருமா, பெருத்த லாபத்துக்காக அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது தான் மெயினான விஷயம். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் வந்து பெரும் லாபங்கள், பெரிய ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது. காரணம் என்ன, எட்டாம் அதிபதி எட்டு பதினொன்றாம் அதிபதியான குருவின் சாரத்தில் சனி போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப ரிஸ்க் ஃபேக்டர் எடுத்து ரொம்ப அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பதினொன்றாம் அதிபதியும் குருவாக வரும்போது நண்பர்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறத வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன். ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், வீடு, சொத்துக்கள் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்ல ஏற்றமும் நல்ல லாபங்களும் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக சந்திர தசாபுத்தி சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், வேலை வேலை சம்பந்தமான விஷயங்களும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாரத்தின் வந்து ஒரு வெள்ளி சனியில் மட்டும் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வருவதற்கான வாய்ப்பு அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியாக இருந்து ரெண்டில் இருக்கும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து பதினொன்றிலிருந்து அவர் வந்து இப்போ குருவின் சாரத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. வராதுன்னு நினச்சிருந்த காசும் இமீடியட்டாக வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபதி வந்து குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை கொடுப்பார். குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கார். எட்டு பதினொன்று ஒன்பது திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி பெருசாக வந்து காசு போடாமல் இருக்கணும். அது வருது இது வருதுன்னு சொல்லி யாராச்சும் பூச்சாண்டி பேய் கதை சொல்லி ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கு ஒரு ரிஷப லக்னமாக சனி தசாபுத்தி சனி வந்து ஒன்பதாம் தேதி பத்திலிருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லாபங்களுக்காக கடனோ ஒரு அகலக்காலம் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காரணம் சனி வந்து குருவின் சாரத்தில் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் தோணும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கு நல்லது. அதுவும் ஒப்பந்தங்கள் ரீதியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாகிறது புதன் தசாபுத்தி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு ஐந்தாம் தேதி பதினொன்றில் இருக்கும்போது கலைஞர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. குழந்தைகளால் வந்து ரொம்ப கஷ்டம், ஒரு நல்ல லாபங்களையும் சந்தோஷங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து கேது திசாபுத்தி வந்து கேது வந்து உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்காருங்க. ஸோ ஐந்தில் இருந்தாலும் சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல வளர்ச்சி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி ரிஷப லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியாகவும் சு சுக்கிரன் வந்து அவர் பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் நல்ல சந்தோஷங்களும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுவும் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை இது ஒரு கால்குலேஷன். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு பர்ஃபெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணி அதை நோட் பண்ணி வச்சு உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணிங்கனாலே போதும். இது மைன் ப்ளஸ் மைனஸ்ன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆக்டிவேட் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பத்தில் இருக்காருங்க. ஸோ பத்தில் இருக்கும் புதன் வந்து சனியுடைய சார்ந்த போது வியாபார ரீதியாக நிறைய அலைச்சல்களும் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கான விஷயங்களும் நடப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்துக்கணும். அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறைபாடுகளோ கொஞ்சம் வந்து ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி விஷயங்கள் அலையிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான சந்திரன். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ரீதியான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாகவும் நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வேலை வேலை சம்மந்தமான நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லாமே லாபமாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. ஸோ உங்களுக்கு மூன்று மூன்றாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதுக்கான ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து ட்ராவல் அதிகமாக இருக்கும் சில பேருக்கு. ஸோ எல்லாமே வந்து நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது ஒரு இடத்துலேருந்து, அதாவது என்ன ஒரு டாக்குமெண்டேஷன் சம்மந்தமாகவோ இல்லை இளைய சகோதர சார்ந்த விஷயங்களுக்காகவோ நிறைய பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நான்காம் அதிபதியான புதன் வந்து பத்தில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களுக்காக வந்து நிறைய வந்து ஒரு கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பத்தில் வந்து உச்சமாக இருந்து அது புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு ஒரு அளவில் வந்து நல்ல ஒரு முயற்சிக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளோட வளர்ச்சியும் சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து அது வந்து குழந்தைகளை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய ஏற்படுத்தும். ஏன்னா வந்து குரு சுக்கிரன் வந்து ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது அந்த ஒரு ஸ்பெண்டிங்கை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து இப்போ ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடன் கேட்டீங்கன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன இருந்தாலும் உடல் ரீதியான விஷயங்களை சின்ன சின்ன ஒரு அவஸ்தைகள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. உடலில் வந்து கொஞ்சம் வந்து செக் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏழாம் அதிபதியான குரு ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டில் இருக்காருங்க. ஸோ பன்னெண்டில் இருக்க குரு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னும் போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, ஒய்ஃப்காகவோ நம்ம லைஃப் பார்ட்னருக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அது வந்து ஒரு சுப செலவுகளாகவும் நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறதை நம்ம மாற்றிக்க வேண்டியதான். எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதில் இருக்குது. ஸோ எட்டாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகளுக்கும் கொஞ்சம் மனக்கசப்புகள், சின்ன சின்ன விஷயங்கள், அப்பாவுக்காக வந்து ஒரு சில விஷயங்கள் செய்ய போய் அதனால் ஒரு சின்ன சின்ன அவமானங்களை ஏற்படுறதுக்கான இவ்வளோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கணும் சின்ன சின்ன மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள் இருக்கும், நிறைய ஒரு எமோஷனாக அங்கங்கே போகிறது வரதுங்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். பட் இருந்தாலும் எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்து ஒரு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ராசிக்கு வரும்போது நல்ல ஒரு சந்தோஷங்களையும் குதூகலையும் கண்டு கண்டிப்பாக விடும். நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க. ஸோ நண்பர்களோட உல்லாச பயணங்கள் போகிறது, கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ எல்லாமே சிறப்பு தான். அது மட்டும் இல்லாமல் வேலையில் நல்ல லாபங்கள், பெரிய லாபங்களும் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்களில் இனிமேல் பார்க்குறது தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்த வந்து பலன் பண்ணும்போது சூரியன் சூரியன் வந்து மூன்றாம் அதிபதி வந்து பத்தில் இருக்கும்போது இளைய சகோதரர் சார்ந்த விஷயங்களில் வந்து வந்து சிறப்பான முன்னேற்ற நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அவருக்கான நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மிதுன லக்னமாக சந்திர தசாபதினா சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள், குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள், வேலை விஷயங்கள் நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செ செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து ஆறாம் பதினொன்றாம் அதிபதியாக இருந்து அவர் ராசியிலே இருக்கும்போது வேலையில் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறதோ, நல்ல ரொட்டேஷன் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாகுது ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எங்க என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார், அவர் வந்து இப்போ பத்தில் இருக்கார். ஸோ பத்துலேருந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். வேலை தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணம் மேற்கொள்வது, நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியாக வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இல்லைன்னா வாழ்க்கை துணைக்கு ஒய்ஃப்க்கு வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் இருக்கும்போது அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களுக்காக செலவு பண்ணுறது, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறது, கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல் இருந்தாலும் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமாக அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கான வாய்ப்புலாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்காம் அதிபதி பத்தில் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருந்து அதுவும் நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக ஒரு தொழில் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், தாயார் சம்பந்தமான விஷயம் நல்ல ஒரு சின்னதாக என்னவோ ஏதோன்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் நல்ல சுபமாக மாறுவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. மிதுன லக்னமாக வந்து கேது தசாபதி கேது வந்து நாலில் இருந்து அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக, ஏன்னா யாருக்கெல்லாம் கேது தசாபுத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்கு மிதுன லக்னமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக சுக்கிர தசாபதி சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து பத்தில் வந்து உச்சமாக இருக்கார். அதுவும் பரிவர்த்தனையில் இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் வந்து குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். மற்றபடி என்னங்க, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கேல்குலேஷன். ஸோ இந்த கேல்குலேஷன் வந்து எது ப்ளஸ் மைனஸுங்களை நோட் பண்ணி அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டிய விஷயத்தில் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தாலே ரொம்ப சிறப்பு. ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இருக்குது. ஸோ டெய்லி வந்து ஒரு பிரார்த்தனை வந்து மனசார இறைவன், அது எந்த தெய்வமாக இருக்கட்டும். ஸோ உதாரணமாக ஒரு ஓம் நிமிஷம் ஓம் நிமிஷம் ஓம் நிமிஷம் மனசார பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இறைவன் பிரார்த்தனை ரொம்ப உங்களை அடுத்த லெவல் கொண்டு போகும். ஸோ இப்போ பார்க்கும்போது tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்குறது என்னென்னா, எப்போதுமே சொல்கிறதாங்க, இப்போ வந்து சனி ராகு, இப்போ இந்த சனி பெயர்ச்சியாகி அது வந்து மீனத்துக்கு போகுது. இப்போ ஏற்கனவே ஏகப்பட்ட சர்ச்சைகள், இது சனி பெயர்ச்சி கிடையாது. நம்மளை பொறுத்தவரை வந்து திருக்கணிதம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அதனால் நான் அதை வச்சு சொல்ல மற்ற ஜோதிடர்கள் வந்து நான் வந்து தப்பு சொல்ல மாட்டேன், அது அவங்கவுங்க கணக்கு. ஏன்னா என் குருநாதர் என்ன சொல்றாருன்னா, எந்த சிஸ்டம் நீ ஃபாலோ பண்ணுறியோ அதை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணால் போதுங்கிறது தான் அவருடைய. இப்போ என்னை பொறுத்தவரை சனி பெயர்ச்சி இப்போ நடக்கிறது எனக்கு சனி பெயர்ச்சி தான், ஓகேங்களா. ஸோ அப்படி சனி பெயர்ச்சி ஆகும்போது என்ன மாதிரி விஷயங்களை நடத்தும். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இவங்க சொல்கிறாங்க இல்லையா சனி பெயர்ச்சியில் இப்போ வந்து சனியும் ராகுவும் ஒரு கட்டத்தில் வந்து சந்திக்குது. ஸோ ஏப்ரல் மாதம் முழுவதுமாக சனியும் ராகுவும் வந்து மீனத்தை சந்திக்கின்ற காலகட்டத்தில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும் போது ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பாதிப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நிறைய கடுபிடிகள், நிறைய சட்டத்திட்டங்களால் ஒரு கிராஷ் உருவாகிறதுக்கான வாய்ப்பு, ஒரு கிராஷ் ஆகும், ரொம்ப கிராஷ் ஆகி ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா வந்து காலபுருஷனுக்கு வந்து ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக நமக்கு வந்து அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் எல்ற ஆல்ரெடி வந்து கொஞ்சம் பாதிப்பு, இப்போ கொஞ்சம் ரொம்ப புதிய சட்டத்திட்டங்களால் நம்ம க்ரஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குருமார்கள், ஸோ குருமார்கள் என்பது எது குருமார்கள் ஆன்மீகவாதிகளுடைய சில பித்தலாட்டங்கள் சில விஷயங்கள்லாம் வந்து வெளியில் வரும். ஸோ இதெல்லாமே வந்து கண்டிப்பாக இந்த டைமில் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள், ஸோ குழந்தைகளுக்கு வந்து இனம் புரியாத ஒரு சின்ன காய்ச்சலோ ஏதோ வச்சு ஒரு ஃப்ளூ இந்த மாதிரி ஏதோ ஒரு டிசீஸோ எந்த மாதிரி விஷயங்களை குழந்தைகள் வந்து உலக ரீதியாக, நான் சொல்கிறது வந்து உலக ரீதியாக கொஞ்சம் கஷ்டப்படுறமான சூழ்நிலை ஏற்படும். காரணம் என்னன்னா அந்த குருவும் ராகுவும் ஒன்றா வந்து மீட் ஆகிற அந்த இடம். ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் நம்ம வந்து ப்ரிகாஷன் வந்து குழந்தைகளை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது ஒரு விஷயம். அது வந்து மட்டும் இல்லாமல் அது வந்து குரு வந்து அது சுயசாரத்தில், அதோடைய சுயசாரத்திலே போகும்போது அது வந்து என்ன மாதிரி விஷயம், காற்று சம்பந்தமான விஷயம்னா அது வந்து இப்போ பொருளாதாரத்தில் வந்து இப்போ மெயினாக, ஏன்னா மே மாதம் தான் மூணாம் இடத்துக்கு போகுது. ஸோ இப்போ வந்து அந்த பொருளாதார ரீதியில் வந்து கையை வைக்கிறதும் அதனால் வந்து நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துங்கிறதுல வந்து எந்தவித மாற்றம் இல்லை. ஏன்னா வந்து அது அந்த மாதிரி விஷயங்கள் தான் கொடுக்க போகுது. ஸோ பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்து மணி வேல்யூ வந்து ரொம்ப கிராஃப் ஏற இறங்க போகிறதும் உறுதி. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக போகணும். அது மட்டும் இல்லை, கடல் கடல் சார்ந்த பகுதிகளில் இருக்கவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நிறைய ஜியாகிரபிக்கல் சேஞ்சஸில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுனாமியோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைகளை கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல உருவாகும். ஏன்னா மீனம்ங்கிறது வந்து கடல் கடல் சார்ந்த பகுதிகளை குறிக்கிற ஒரு இடம். ஸோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கிறது. ஸோ ஏப்ரல் மாதம் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் வரும். ஸோ ஏப்ரல் மாதத்தில் வந்து இந்த மாதிரி கிரக சேர்க்கை யாருக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனைகளோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ கொடுக்கணும் போது மீனராசிக்காரர்கள், மீன லக்னக்காரர்கள் அவங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் வந்து உங்களுக்கு சனி ராகு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறதா இருந்தால் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். ஸோ பன்னிரெண்டில் வந்து கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, பெரிய லாபங்களை நினச்சி அது வரல இது வரலங்கிற ஒரு கலக்கங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வேறு யாருக்கு நம்ம சிம்ம லக்னக்காரர்கள். ஸோ சிம்ம லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்ப எமோஷன் ஆவீங்க. குழந்தைகள் மற்றும் வேலையில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷனையும் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் காலகட்டங்கள். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வேறு யாருக்கு இதாகணும் போது உங்களுக்கு வந்து துலாம் ராசிக்காரர். ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து சனி ராகும் இருக்கும்போது அது வந்து வேலையில் நிறைய எமோஷன்ஸையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் ஏற்படுத்தும். கடன் கடன் சம்மந்தமான விஷயங்களோ அந்த மாதிரி விஷயங்களோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு. மற்றபடி வந்து கம்யூனிகேஷன் ஏரர், ஸோ ஏதாச்சும் வந்து வாக்குறுதிகள் கொடுத்து ஒரு செக்ஸ் கொடுத்து இந்த மாதிரி விஷயங்களை மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ மற்றவர்கள்லாம் இருக்காது, மற்றவர்கள்லாம் இருக்கும். அந்த தசாபுத்தி அந்தரங்கள் காலகட்டங்களை இவங்க கொஞ்சம் அதிகமாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு. மற்றவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ஏன்னா வந்து தொழில் ரீதியான விஷயங்களை அகலக்கால் வைக்கிறது, புதிய தொழில்நுட்பத்தை நம்பி நான் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த ஏப்ரல் மாதத்தில் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சனி ராகுங்கிறது வந்து கண்டிப்பாக தொழில் துறையில் மட்டும் இல்லாமல் நம்ம கர்ம ரீதியாகவும் ரொம்ப பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது நம்ம இப்போயே சொல்லுவோம். ஸோ நம்ம என்ன இந்த மாற்றங்கள் இருக்குமானா கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் நீங்கள் பாருங்கள். எப்படின்னா டிவி நியூஸஸ்லாம் நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக ஒரு பிரார்த்தனை தான் நம்ம வந்து வழி நடத்தி சொல்லும். ஒரு நல்ல இறைவனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.